Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக ஒரு செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். செக்மெண்ட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த ஷோவோட பேர் என்னன்னு தெரியும்னா கப்புள் லூட்டி, ஓகேங்களா? கப்புள் லூட்டியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாமா?
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உங்களோட ஃபுல் நேம் என்ன?
ம். என்னோட ஃபுல் நேம் வந்து அதாவது அஹ், பிரகாஷ். ஆனா சேனல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெய் பிரகாஷ் இருக்கும். ஆஹ் என்னோட முழு பேர் வந்து பிரகாஷ். ஜெய் பிரகாஷ் ஏன் வந்ததுன்னா எப்சிபா ஜெய்சிலி, என்னோட ஒய்ஃப் பேர் வந்து எப்சிபா ஜெய்சிலி. அஹ் ஜெய்யை எடி எடுத்துட்டு பிரகாஷ் ரெண்டும் ஆட் பண்ணி ஜெய் பிரகாஷ் வச்சுட்டேன். ஆனா நம்ம யூடியூப் தெரிஞ்சவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஜெய் பிரகாஷ் ஜெய் பிரகாஷ் சொல்றாங்க.
செகண்ட் கொஸ்டின், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ம். அது மட்டும் கேட்டா எனக்கு இதா இருக்கும். என்ன டென்த்து தான் முடிச்சிருக்கேன், இதுல என்ன சொல்றதுக்கு? டென்த்து முடிச்சிருக்கேன். டென்த்து வந்து டிஸ்கண்டினியூ, ஃபர்ஸ்ட் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். டென்த்து முடிச்சிட்டேன். சரி பாதியில் நின்றுட்டேன், டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், போற பிடிக்கலன்ட்டு இப்ப வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து டுட்டோரில் போய் டென்த்து ப படிச்சிடணும், எப்படியாச்சும் படிச்சு டென்த்து பாஸ் ஆகணும்னு என் அம்மா சொன்னதுனால சரி பண்ணிடலாம், ஃபெயில் ஆனா பாஸோ அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போயிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிட்டேன். அதனால டென்த்து ஃபெயிலு.
ஓகே, உங்களோட ரியல் ஏஜ் என்ன?
என்னோட ரியல் ஏஜா பார்த்தா எப்படி தெரிஞ்சு சொல்லு, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஏஜ் பார்த்தா சொல்றேன் நானே. என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா இப்ப வர செப்டம்பர் பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் வந்தோடனே கரெக்டா முப்பது வயசு ஆகுது. இந்த வர செப்டம்பர் வந்துச்சுன்னா வயசு முப்பது.
நான் வந்து ஒரு அஞ்சு ஐஸ்கிரீம் பேர் சொல்லுவேன், அதுக்கு வந்து ரேட்டிங்ஸ் கொடுக்கணும்.
ஆ.
ஃபர்ஸ்ட்ல எது வைப்பீங்க?
ஆ.
உங்களோட பிடிச்சதுல இருந்து உங்களுக்கு பிடிக்காத வரையும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கணும்.
ம்.
Okay, butterscotch
Butterscotch
first பிளேஸா, செகண்ட் பிளேஸா, தேர்ட் பிளேஸா, ஃபோர்த் பிளேஸா, ஃபிஃப்த் பிளேஸா?
அது பட்டர் ஸ்காட்ச்னா என்ன ஐஸ்கிரீம் இருக்கா?
ஆமா.
நான் கூட கேள்விப்பட்டதே இல்லை. அப்பனா அதை லாஸ்ட்ல வச்சுக்கிறேன்.
ஓகே, வெனிலா.
வெண்ணிலா. ஆ, நான் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நான் கடைசியில சொல்றேன்.
அப்படி இல்ல, அப்பப்பவே சொல்லிடணும், இதை மாத்த மாட்டோம்.
அப்படியா? வெண்ணிலா எனக்கு வந்து பிடிக்கும். ஆரம்பத்துல இருந்து வெண்ணிலா ச- இது இருக்குது. அதனால வந்து ஆரம்பத்துல இருந்து எனக்கு பிடிச்சதுன்னா வெண்ணிலா. சரி, ஃபர்ஸ்ட் பிளேஸ் இப்போதைக்கு.
இப்போதைக்கு இல்ல, மாத்தக்கூடாது.
அப்படியா? சரி, ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
சாக்லேட்.
சாக்லேட் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஐஸ்கிரீம் எனக்கு பிடிக்காது. அதனால nine ninth ah fourth place.
Fourth place. வைக்குள்ளதான் கொடுக்கணும்.
Okay, fourth place.
Strawberry.
Strawberry அது நான் சாப்பிட்டது இல்லை. ஒரு வேளை சாப்பிட்டதுனால அந்த டேஸ்ட் தெரியாம இருக்கலாம். அதனால தேர்ட் பிளேஸ்.
அடி பாவி, அன்னைக்கு தானே ஸ்ட்ராபெரி சாப்பிட்டோம்.
அப்படியா? அது எனக்கு ஒரு தாட்டி சாப்பிட்டுருப்பேன். ஆனா பிடிக்கல. சரி, தேர்டு பிளேஸ்.
பிஸ்தாச்சியோ.
பிஸ்தா. ஆ, அது சு- அது எனக்கு பிடிக்கும். ஆனா இது பிஸ்தாக்கு வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். வெண்ணிலா சொல்லிட்டேன். சரி, பிஸ்தா டூ.
ஓகே.
எப்படி இருக்குன்னு சொ- சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க கீழே.
உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, ஆமாங்க.
இப்போ எல் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து பிளாக் கலருக்கு வந்து ரொம்ப லைக் பண்றாங்க அதிகமா.
ம். ஆ.
அத பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
பிளாக் கலர், கருப்பு வண்ணம், சாரி என்ன சொல்லுவாங்க, கருப்பின் ஒரு அடையாளம், உழைப்பின் அடையாளம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. கலர் அது கருப்பு கலர், அவ்வளவுதான். ஆனா அதாவது கருப்பு கலர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு லுக்கா காட்டும். அதனால அவங்க நல்லா இருக்குங்க போடுறாங்க. எனக்கு கருப்பு பிடிக்காது, ஒயிட் பிடிக்கும்.
ஓகே. நைன்டிஸ் கிட்ஸ் பெஸ்டா இல்ல டூ கே கிட்ஸ் பெஸ்டா?
ஆ. நம்மளுக்கு எப்பவுமே நைன்டி கிட்ஸ் தான். ஏன்னா நான் வந்து நைன்டி கிட்ஸ், அதனால அதுதான். ஏன்னா டூ கே கிட்ஸ்லாம் வந்து இப்ப வந்து ட்ரெண்டிங்ல அவங்க என்னென்னவோ பண்ணிட்டு போறாங்க. நம்ம அந்த காலத்துல எல்லாம் நைன்டி கிட்ஸ்ல, அதாவது eighty kids two K kids அனுபவிக்காதெல்லாம் நாங்க அனுபவிச்சாச்சு. நைன்டி கிட்ஸ் அனுபவிச்சாச்சு. அதுல கிடைக்காத சந்தோஷம் எங்கேயுமே இல்லை. விளையாட்டா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, சாப்பிட்ற மாட்டா இருந்தாலும் சரி, கேமிங் எல்லாமே நாங்க வந்து நைன்டி கிட்ஸ் வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு. அதனால பெஸ்ட்.
குடுத்து வச்சவங்க.
ஆமா, கொடுத்து வச்சவங்க நாங்க தான், நைன்டி கிட்ஸ் தான்.
சரி, இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதாவது இப்ப இருக்கிற இந்த கரண்ட் இயர்ல டூ கே கிட்ஸ்க்கு அதிகமா கல்யாணம் ஆகுதா, நைன்டிஸ் கிட்ஸ்க்கு அதிகமா கல்யாணம் ஆகுதா?
அவன் தலையெழுத்துல என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்குது. நைன்டி கிட்ஸ்க்கு இப்போ மேக்சிமம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முன்னால முன்னால நம்ம செட்டில் ஆயிட்டு வந்து நம்ம கொஞ்சம் வளர்ந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. சம்பாரிச்சுட்டு பொண்ணை பார்த்துடலாம் அப்படின்னு உண்டு. இந்த டூ கிட்ஸ்ல அப்படி இல்லை. இப்போதைக்கு பொண்ணு வேணும் நம்மளுக்கு, கல்யாணம் பண்ணணும், உள்ள லவ், இந்த ரெண்டுல ஏதோ பண்ணிடணும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற. ஆனா சொல்ல போனா வந்து டூ கிட்ஸ் தான் பெஸ்ட். ஏன்னா கல்யாணம் பண்றோம், என்ன வந்தாலும் பின்னாடி நம்ம பாத்துக்கலாம். ஒய்ஃப் நம்மளோட இருக்கா, சப்போர்ட் இருப்பா, நம்ம என்ன வேணா பாத்துக்கலாம். செட்டில் ஆயிட்டு கல்யாணம் பண்றது வே- இது இல்ல. எப்ப இருந்தாலும் நம்ம செட்டில் ஆக போறோம்.
கல்யாணம் பண்ணிட்டு தான் செட்டில் ஆகுறாங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமா, எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆக தான் போறாங்க. அது கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகலாமே. அதனால டூ கே கிட்ஸ்.
இது உங்க ஒப்பீனியன்.
ஆமா.
ஓகே. மொபைல், அதாவது மொபைல பத்தி நீங்க ஒரு நல்ல விஷயம் ஒரு கெட்ட விஷயம் சொல்லணும்.
மொபைலை பத்தி நல்ல விஷயம்னா, முன்ன முன்னாடி எல்லாம் இப்போ ஒருத்தர் ஊர்ல போய் பேசணும்னா மெயில் மெயில் அனுப்பணும். சாரி, மெயிலுங்கிற லெட்டர் அனுப்பணும். லெட்டர் அனுப்பி அது போய் வந்து எப்படி அதெல்லாம் தெரியாது, இதா இருக்காது. ஆனா போன் இருக்குது நல்லதுங்க. அர்ஜென்ட்டுக்கு ஒரு போனு, இல்ல ஏதாவது தெரிஞ்சுக்கன்னா ஒரு போனு, எதா இருந்தாலும் நல்ல போன் நல்லா யூஸ் பண்ணா நல்லதுதாங்க அது. கெட்டதுன்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்ப ரீசெண்டா வந்து மொபைல் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன அ என்ன சொல்றது? எப்படி கொலை பண்றது? எப்படி வெடிக்க வைக்கிறது? எப்படி இதெல்லாம் பண்ணணும்? ஸ்கேம் பண்ணணும்? எப்படி எல்லாம் நம்ம என்னென்னலாம் பண்ணணும் பார்க்கணும்னா ஃபோன் வந்துருச்சு. ஃபோன்ல எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால ஃபோனு வந்து ஒஸ்ட்டு. இப்ப அதாவது நல்லது, கெட்டது. நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அது வந்து உண்டு. நல்லதா எடுத்துக்கலாம், நல்லதா எடுத்துக்கலாம். கெட்டதா எடுத்தோம்னா கெட்டது.
சோசியல் மீடியாவை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நல்ல ஒரு விஷயமும் சொல்லணும், கெட்ட ஒரு விஷயமும் சொல்லணும்.
சோசியல் சோசியல் மீடியானா நல்லதுதான். கெட்டது என்ன? சோசியல் மீடியா சோசியல் மீடியா இப்ப நம்ம இப்ப நம்ம ரீசெண்டா இப்ப இந்த மாதிரி வீடியோ போடுறோம். யூடியூபர் நிறைய பேர் வராங்க. நிறைய வலைதளங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டிவி டிவி பார்த்தோம்னா போதும். டிவி எப்ப செய்தி பார்த்தோம்னா அடுத்து நம்ம நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சோசியல் என்ன பண்ணி பாத்துக்கலாம். ஆனா இப்ப நம்ம கையிலே இருக்கு. நம்மளே எடுத்து ஆஹ் இப்படி நடக்குது, இப்படி எடுத்து போட்டுருவாங்க. சோசியல் மீடியா கெட்டதுங்கிறது எனக்கு தெரியல. கெட்டது நிறைய இருக்குது, என்னோட இதுக்கு தெரியல.
அதாவது சோசியல் மீடியாவை மிஸ்யூஸ் பண்றாங்களே, அத பத்தி?
மிஸ்யூஸ் பண்றாங்க, அதெல்லாம் சொல்லிக்க வேண்டாம்.
ஓகே. நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? இது எது பிடிக்கும்? எது பிடிக்குதுங்கிறதுக்காக காரணத்தையும் சொல்லணும்.
எது பிடிக்கிறது காரணமா? நான்வெஜ் தான் பிடிக்கும்.
என்ன காரணம்?
காரணம் வெஜ் சாப்பிட்டோம்னா இந்த வெங்காயம், கத்திரிக்காய், இந்த ம- வெண்டைக்காய் இதெல்லாம் சா அதெல்லாம் வந்து நல்லது, உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான பொருள், கரெக்டு தான். ஆனா நான்வெஜ் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் காய்கறில கிடைக்கல.
ஏன் நான்வெஜ் தானே நம்ம ஆனியன்லாம் போடுறோம்.
அதோட அதோட க- ரெண்டு ஈக்குவல், ரெண்டு சேர்ந்து கிடைக்கிறதுனால அந்த டேஸ்ட் வருது. நீங்க வெறும் வெஜ் சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் கிடை வெறும் கத்திரிக்காய் டேஸ்ட் அவ்வளவுதான். நான்வெஜ் போட்டீங்கன்னா அது அதுவும் போட்டு எல்லாம் பண்ணி சாப்பிட்டோம்னா. எனக்கு பிடிச்சது வந்து பிரியாணி. எனக்கு பிடிக்கும் அது.
என்ன பிரியாணி?
எனக்கு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, எந்த பிரியாணியாலும் பிரியாணி. பிரியாணி பிடிக்காதவங்க யாருமே இல்லை. அதனால பிரியாணி எனக்கு பிடிக்கும்.
ஓகே. இந்தியாவோட கேபிட்டல் வந்து டெல்லி.
ஆ.
மேபி டெல்லிய வந்து கேபிட்டலா வைக்காம வேற ஒரு ஊரை கேபிட்டலா வைக்கணும்னா எதை வைக்கலாம்?
ஆ.
நீங்க எதை வைப்பீங்க?
நான் வ- நான் வந்து இப்ப முதலமைச்சர் இருந்த நான் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். நான் இருந்த நான் இந்த மாதிரி இந்த மாதிரி உங்க கையில என் கையில கொடுத்தாங்கன்னா, நீங்க எதை வைக்கிறீங்க அப்படி கொடுத்தாங்கன்னா நான் கோயம்புத்தூரா வைப்பேன்.
நினைச்சேன் நினைச்சேன்.
<laughs> ஏன்னா நான் பிறந்த ஊரு கோயம்புத்தூர், சார் திருப்பூர். அதனால இல்ல, என்ன சொல்றது, சென்டரா இருக்குது கோயம்புத்தூர். அதனால அது எல்லா எல்லாமே அங்க சென்ட்ரலா கிடைக்குது. எனக்கு பிடிச்ச ஆமா, எனக்கு பிடிச்ச, எனக்கு பக்கமா இருக்கு, எனக்கு பிடிச்ச ஊரு, அதனால கோயம்புத்தூர்.
நமக்கும் பக்கமா இருக்கு. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புடிச்சிருக்கு.
கப்புள் லூட்டி வந்து எபிசோடு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அஹ், அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஓகே, இதை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து இதாகி குஷியாகி அப்படி அடுத்த வீடியோ போடுவோம். ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் எந்த ஒரு டாபிக் பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க, அடுத்து நெக்ஸ்ட் எந்த எந்த டாபிக்கை வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஓகேங்களா? Jeyprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.